அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அதிக அளவில் மனிதர்களை வசியம் செய்து கொண்டு வந்து தரக்கூடிய சக்தி வாய்ந்த வசிய தூபப்பொடி தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த தூபப்பொடியானது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு அதிகப்படியான பொதுஜனங்களை வர வைக்கக்கூடிய சக்தி படைத்தது. இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர் முதலில் குலதெய்வ வழிபாடு செய்து அதன் பிறகு விநாயகர் மந்திரம் கூறி இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான முறைகள் பற்றி இன்றைய காணொளியில் நாம் விரிவாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு அதிகப்படியான பொதுஜனங்களை வரவைத்து தரக்கூடிய இந்த வசிய தூபப்பொடி தயார் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய மூலிகைகள்: வெள்ளை குன்றிமணியின் வேர், அதனுடைய தலை, வெள்ளை பூலா மூலிகையின் தலை மற்றும் வேர், வெள்ளெருக்கன் மூலிகையின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர் மற்றும் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய கிளைகளில் இருக்கக்கூடிய இலைகள், இதனுடன் ஈஸ்வர மூலிகையின் வேர் மற்றும் தலை இவற்றை சேர்த்து வசீகரி மூலிகையின் வேர், தண்டு, இலை இவைகளையும் ஒன்றாக சேர்த்து உலர்த்திய பிறகு இவை அனைத்தையும் நன்றாக பொடி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளக்கூடிய மூலிகைகளின் அளவானது சமமாக இருக்க வேண்டும். இவ்வாறு எடுக்கக்கூடிய மூலிகைகள் அனைத்தும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி படையலிட்டு பலி கொடுத்த பிறகு எடுத்து பயன்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் இந்த வசிய தூபப்பொடியானது நமக்கு முழுமையான பலனை தரும். அனைத்து மூலிகைகளையும் ஒன்றாக சேர்த்து பொடித்து எடுத்த பிறகு இதனுடன் சுத்தமான கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காராம்பசு என்று அழைக்கப்படும் பசுமாட்டினுடைய சாணத்தில் இருந்து தட்டப்பட்ட விராட்டி எடுத்து வந்து அதனை சிறிது பொடி செய்து இதனுடன் கலக்க வேண்டும். அடுத்ததாக சுத்தமான சாம்பிராணி கொண்டு வந்து இதனுடன் 2 மடங்கு சேர்த்து கலந்து ஒரு மண் பானையில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும்.
இவற்றை எல்லாம் சேர்த்து தயார் செய்த இந்த தூபப்பொடியை குலதெய்வ வழிபாடு செய்து 11 நாட்கள் முறைப்படி வைத்து அதன் பிறகு 11வது நாள் படையலிட்டு, இந்த படையலானது சைவ படையலாக இருக்க வேண்டும். படையலிட்ட பிறகு இதை எடுத்து நீங்கள் தூபம் போடும் பொழுது அந்த அக்னியில் போட்டு புகை வெளிவரும் நேரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான பொதுஜனங்கள் வசியமாகி உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு வருவார்கள். இது போன்ற பொடியை பயன்படுத்தி தான் பல பெரிய நிறுவனங்களிலும் தொழிலதிபர்களிலும் பல பெரிய வியாபார ஸ்தலங்களிலும் பொதுமக்களை அதிக அளவில் கவர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வசிய தூபப்பொடி செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள், அனைத்து மூலிகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள், நீங்களே இந்த பொடியை தயார் செய்து பயன்படுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இந்த வசிய தூபப்பொடி செய்வதற்கான மூலிகைகள் கிடைக்காத அன்பர்கள் நேரடியாக வசிய தூபப்பொடி மட்டுமே எங்களுக்கு தேவைப்படுகிறது என்கின்ற நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.